புதுக்கோட்டை மாவட்டம் கீழாநெல்லிக்கோட்டையில் உள்ள சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த பழைய மாங்குடி சாத்தையனார் நறுவிழி அம்மாள் கோவில் குடமுழுக்கு விழா பத்தொன்பது புள்ளி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரக்கணக்கான மக்கள் புடைசூழ வான வேடிக்கை மற்றும் மேளதாளங்கள் முழங்க யானை குதிரை ஊர்வலத்துடன் கொச்சியிலிருந்து வரவழைக்கப்பட்ட ஹெலிகாப்டரிலிருந்து கோவில் ராஜகோபுரத்தில் பூக்கள் தூவ வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த குடமுழுக்கு விழாவில் எண்பத்தி நாலுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மேளதாளங்கள் முழங்க சீர் எடுத்து சென்று மரியாதை. மேலும் இந்த கும்பாபிஷேகத்தில் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன், முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப சிதம்பரம், எம்எல்ஏ மாங்குடி உள்ளிட்டோர் பங்கேற்று சாமி தரிசனம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள கீழாநிலைக்கோட்டையில் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த பழைய மாங்குடி சாத்தையனார் நறுவிழி அம்பாள் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் குடமுழுக்கு விழா பத்தொன்பது புள்ளி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த ஏழு ஆண்டுகளாக கடந்த ஏழு ஆண்டுகளாக சுமார் பத்து கோடி மதிப்பில் கோயில் புதுப்பிக்கும் பணியும் மன்னர் ஆட்சி காலத்தில் உள்ளதைப் போல ஏழு மடங்குகளை கொண்ட எண்பத்தி ஒன்பது அடி ராஜகோபுரம் புதிதாக அமைக்கப்பட்டு பணிகள் நிறைவுற்றது. இதனை அடுத்து கடந்த இருபதாம் தேதி முதல் கோயில் முன்பு மிக பிரம்மாண்டமான முறையில் யாகசாலைகள் அமைக்கப்பட்டு பல்வேறு ஹோமங்களும் பூஜைகளும் நடைபெற்று வந்த நிலையில் இன்று காலை எட்டாம் கால யாகசாலை பூஜை நிறைவடைந்தது. மேலும் பல்வேறு புனித தலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை சிவாச்சாரியார்கள் யாகசாலையில் வைத்து பூஜித்து வந்த நிலையில் பின்னர் இன்று பூஜிக்கப்பட்ட புனித நீர் உள்ள கலசங்களை தலையில் சுமந்த சிவாச்சாரியார்கள் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் புடைசூழ மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் யானை குதிரை ஊர்வலத்துடன் கோயிலின் ராஜகோபுர கலசத்தை சென்றடைந்தனர். மேலும் இந்த குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு எண்பத்தி நான்குக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மேளதாளங்கள் முழங்க சாறை சாறையாக கோவிலுக்கு சீர்வரிசை எடுத்துச் சென்று மரியாதை செய்தனர். பின்னர் ராஜகோபுர கலசத்திற்கு மேல் கருட பகவான் வட்டமிட கொச்சியிலிருந்து இருபது லட்சம் ரூபாய் செலவில் வரவழைக்கப்பட்டுள்ள ஹெலிகாப்டர் கோவில் ராஜகோபுரத்திற்கு மேல் நின்று பூக்கள் தூவ சிவாச்சாரியார்கள் புனித நீரை ராஜகோபுர கலசத்தில் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். பின்னர் தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன், முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப சிதம்பரம், சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி உள்ளிட்டோரும் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருள் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் பொதுமக்களின் கூட்டம் அதிகமாக இருந்ததால் கே புதுப்பட்டி காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். மேலும் அசம்பாவிதங்களை தவிர்க்கும் வகையில் தீயணைப்பு வாகனங்கள் கோவில் வளாகத்தில் நிறுத்தப்பட்டிருந்தது.
ஒரு கூட்டத்தை இருமாறு கையில் இருக்கும் ரோஜாப்பூ கன்னங்கள் அள்ளியும் கடைந்ததோர் இரண்டு கால்கள். அம்மா கைகளும் தோள்களும் கனகாம்பரம். வல்லவள்ளின் அருளாலே வருந்துயரை போக்கி ஒரு வரம் தந்து காக்க வருவாய் அம்மா. அந்த அம்மையை பிரார்த்திக்கின்றவர்களுக்கு மிக அற்புதமாக அரளி, செண்பகம், சாமந்தி ஆடுவே ஆடுவே கோயில் இந்த முகமுடிக்கு நான் கூட்டு
சாரா சாரா
மலர் தூவுவதற்காக ஆகாய விமானம் ராஜகோபுரத்திலே தூவி விட்டு இங்க இருக்கிற பகுதிகளில் எல்லாத்துலயும் சிறப்பான ஒரு முறையில
திட்டமிட்ட பணி மிகச்சிறப்பாக நடைபெற்றது. அன்னதான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால எல்லோரும் அன்னதானத்துல கலந்து கொள்ளணும். தானங்களிலே சிறந்த தானம் அன்னதானம்.
விடுற்றேன். உய்ய என் ஐயா விமலா வினைபாகா வேதங்கள் ஐயா மெய்யாய் தனியாயமான நாம் விழிக்கின்ற மெய்ச்சுடரே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே.
குளமுழுக்காடுதல் நிகழ்ச்சி இருக்கக்கூடிய அற்புதமான காட்சியை நம்ம பார்க்கிறோம்.
வணக்கம் அப்படின்னு தூங்கிட்டோம். காலையில எழுந்திருச்சா ஹெலிகாப்டர் கம்பெனிக்காரன் லைன்ல வந்துட்டான், வேற ஹெலிகாப்டர் அனுப்புறேன்னு சொல்லி அப்படித்தான் வேற ஹெலிகாப்டர் வந்தது. உருகி வேண்டி கும்பிட்டுக்கோங்க.
குடம் குடம் வருது, கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. பேச்சு கொத்துனாலும் பூரா ஒதுக்குங்க, ஆளுகளை ஒதுக்குங்க, கொஞ்சம் ஒதுக்குங்க. யானை யானை கொஞ்சம் நாட்டுங்கண்ணே. அண்ணா யானை
உள்ளே இதோ புனித கணங்கள் நுழைந்து வருகிற காட்சியை பார்க்கிறோம். இது அடுத்த கும்பாபிஷேகத்திற்கு
கூட்டம் அதிகரித்துக் கொண்டிருப்பதால் குழந்தைகளை தங்கள்
சில நகையை கவர வந்த கண்களும் நிற்கலாம். அதனால அதுல பொண்ண வரக்கூடிய நீங்க பொன்னாயோட வந்தவங்க பாத்தீங்க.
போயிட்டு இருக்கு டெம்பிள் கும்பாசனம்.
தயவு செய்து மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துறோம்.
அதெல்லாம் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
அம்மா, உங்க பக்கத்துல நிக்கிற பெண்கள் யாருன்னு பாருங்க.
விடுங்க, உள்ள போய் அது வந்து தட்டை இறக்கி வைக்கணும். அது வழி விடுங்க. அதுக்கு நம்ம கமிட்டியில உள்ளவங்க அது கொஞ்சம் வழி ஏற்படுத்தி கொடுங்க,
நமது நமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற நாட்டாம்பட்டி ஊரார்கள் வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம்.
ஏற்படுத்தி கொடுங்க. அவங்க உள்ள போய் தட்டை இறக்கி வைக்கிற கொஞ்சம் வழி ஏற்படுத்தி கொடுங்க.